Dinamalar நாளிதழ் மற்றும் SriKrishna கல்விக் குழுமம் சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான பிரீமியர் League Cricket போட்டி கோவையில் நடக்கிறது. போட்டிகள் பிப்ரவரி இரண்டாம் தேதி துவங்கிய நிலையில் வரும் ஏழாம் தேதி வரை போட்டி நடைபெறும். டி டுவெண்டி முறை போட்டியில் முப்பத்தி இரண்டு அணிகள் களத்தில் உள்ளனர். எஸ் என் எம் வி கல்லூரி மைதானத்தில் நடந்த முதல் போட்டியில் எஸ் என் எம் வி கல்லூரியும் எஸ் டி சி கல்லூரியும் மோதினர். பேட்டிங் செய்த எஸ் டி சி அணியினர் இருபது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் எடுத்தனர். எஸ் என் எம் வி அணியினர் பதினேழு புள்ளி ஒன்று ஓவரில் ஐந்து விக்கெட்டிற்கு தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றனர். நான்கு ஓவரில் ஐந்து விக்கெட் வீழ்த்திய எஸ் என் எம் வி வீரர் அசோக் ஆட்ட நாயகன் விருது வென்றார். அதைத் தொடர்ந்து பி எஸ் ஜி கலை கல்லூரியும் ரத்தினம் கல்லூரியும் மோதின. பி எஸ் ஜி அணியினர் இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தனர். ரத்தினம் அணியினர் இருபது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து தோல்வியடைந்தனர். நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்த பி எஸ் ஜி வீரர் சித்தார்த் ஆட்ட நாயகன் விருது பெற்றார். பின்னர் SriKrishna ஆதித்யா கல்லூரி மைதானத்தில் SriKrishna கலை கல்லூரியும் சி எம் எஸ் கலை கல்லூரியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த சி எம் எஸ் அணியினர் இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தனர். கிருஷ்ணா அணியினர் இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்து போராடி தோல்வியடைந்தனர். பேட்டிங்கில் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து பவுலிங்கில் நான்கு ஓவரில் இரண்டு விக்கெட் வீழ்த்திய சி எம் எஸ் வீரர் பிரமோத் ஆட்ட நாயகன் விருது பெற்றார். தொடர்ந்து SriKrishna என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியும் வி எல் பி ஜானகி அம்மாள் கலைக்கல்லூரியும் மோதின. பேட்டிங் செய்த வி எல் பி அணியினர் இருபது ஓவரில் இரண்டு விக்கெட் இழந்து நூற்றி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் எடுத்தனர். கிருஷ்ணா கல்லூரி அணியினர் இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்தனர். நூறு ரன்கள் எடுத்த வி எல் பி வீரர் கிருஷ்ணமூர்த்திக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக சங்கரா கல்லூரி மைதானத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை கல்லூரியும் குமரகுரு என்ஜினியரிங் கல்லூரியும் மோதின. ராமகிருஷ்ணா அணியினர் இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தனர். குமரகுரு கல்லூரி அணியினர் இருபது ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்து தோல்வியடைந்தனர். அறுபது ரன்கள் எடுத்த ராமகிருஷ்ணா வீரர் கிஷோருக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ சக்தி பொறியியல் கல்லூரியில் கே பி ஆர் கலை கல்லூரியும் சக்தி என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியும் மோதின. கே பி ஆர் அணியினர் இருபது ஓவரில் மூன்று விக்கெட்டை இழந்து இருநூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தனர். சக்தி கல்லூரி அணியினர் பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து அறுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தனர். நூற்றி நான்கு ரன்கள் அடித்த கே பி ஆர் வீரர் அருண்குமாருக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது.
தொடர்ந்து மாருதி கல்லூரி அணியும் என் ஜி எம் கல்லூரியும் மோதின. மாருதி கல்லூரி அணியினர் இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழந்து தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் எடுத்தனர். என் ஜி எம் அணியினர் பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தனர். நான்கு ஓவரில் ஐந்து விக்கெட் எடுத்த மாருதி வீரர் லோகுவிற்கு ஆட்ட நாயகன் விருது அளிக்கப்பட்டது. இன்று காலிறுதிப் போட்டி நடக்கிறது. தொடர்ந்து நடைபெறும் போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.